ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வராகி அம்மனுடைய நான்காவது நாள் நவராத்திரி விழா பூஜையை பற்றி பார்க்கலாம். அம்பாளுக்கு பூஜை ஆரம்பித்து இன்னையோட நான்கு நாள் ஆகுது. ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு ஒவ்வொரு அலங்காரம் பண்ணி நம்ம வந்து வழிபாடும் செய்கிறோம், ஒவ்வொரு நிவேதனமும் வச்சு வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கும் வந்து அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது செய்ய ஆரம்பிச்சுட்டேன். ஒன்பது நாளும் அபிஷேகம் செஞ்சு அம்பாளை ஆராதனை பண்ணி நம்ம வழிபாடு செய்கிறதால நிச்சயமாக அம்பாளுடைய அனுக்கிரகம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வராகி அம்மன் சாதாரண தெய்வம் கிடையாது. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாராகி வழிபாடு அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் ஃபேஸ் பண்ணுற ஒரு தைரியத்தையும் அதுக்கான வழியையும் தரக்கூடியது அம்பாளுடைய வழிபாடு. வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறதால சகல நன்மையும் நம்ம பெறலாம். இந்த ஒன்பது நாளும் அபிஷேகம் செஞ்சு அம்பாளை வந்து வழிபாடு செய்கிறதால நம்ம வீடுகளில் இருக்கிற விக்கிரகம், வராகி அம்மனுடைய விக்கிரகம் வந்து இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாறும். ஏன்னா அபிஷேக வழிபாட்டிற்கு அந்த மகத்துவம் இருக்குது. நான் சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி, அபிஷேகம் ஒரு விக்கிரகத்துக்கு நம்ம அபிஷேகம் செய்ய செய்ய நமக்கு அந்த நம்மளால் அந்த ஒரு பாசிட்டிவிட்டியை வந்து நம்மளால் உணர முடியும். அந்த விக்கிரகம் வந்து உயிரோட்டமாக இருக்கிற மாதிரி நம்மளால் பார்க்க முடியும். இந்த வராகி அம்மன் விக்கிரகம் பொறுத்த வரைக்கும் எனக்கு அப்படி ஒரு ஃபீல் எப்போவுமே இருக்குது. அம்பாளை வந்து எனக்கு சாதாரண விக்கிரகமாக பார்க்கவே முடியாது. எனக்கு என்னவோ அவள் வந்து இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி எனக்கு இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு எப்போவுமே இருக்கும். நிறைய பேர் இந்த விக்கிரகம் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஏன்னா பின்னாடி அந்த திருவாட்சியோடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இது வந்து லாஸ்ட் இயர் பஞ்சமி இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில் தான் நான் வந்து விளக்கு கடையில் வந்து வாங்கினேன். போரூர் விளக்கு கடை ராஜலக்ஷ்மி அக்கா கிட்டேருந்து தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருப்பாங்க அம்பாள் பார்க்கும்போது. அந்த உருவ அமைப்பே வந்து ஒரு சின்ன குறை கூட இல்லாமல் நேர்த்தியாக வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. அப்போது ஒரு ஒன் இயர் பிஃபோரே வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போ அம்பாள் வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் ஒன் இயர் ஆக போகுது. ஏன்னா இதே ப ஆஷாட நவராத்திரி காலத்தில் தான் வந்து வாங்கினேன். பஞ்சமி அன்னைக்கு தான் முதல் அபிஷேகம் வந்து வராகி அம்மனுக்கு நான் செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயரே வந்து நான் போஸ்ட் பண்ணேன். இதோட வந்து அம்பாளுக்கு அம்பாள் வீட்டுக்கு வந்து ஒன் இயர் ஆக போகுது. நாளையோட, அதாவது பஞ்சமியோட ஆரம்பமாக போகுது. ஒன் இயர் முடித்து அடுத்த இயர் வந்து ஆரம்பமாகுது. ஒவ்வொரு முறையும் அம்பாளை நான் அபிஷேகம் செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த விக்கிரகம் வந்து ஒரு ஒரு தேஜஸாக இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அபிஷேகம் நான் விக்கிரகம் க்ளீன் பண்ணுற வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். நம்ம என்ன தான் விக்கிரகம் க்ளீன் பண்ணி வச்சாலும் கூட அந்த ப பளபளப்பு தன்மை வந்து இருக்காது. ஆனால் அபிஷேகம் செஞ்சு பாருங்கள். அபிஷேகம் பண்ணி ஃபைனலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விக்கிரகம் வந்து ஒரு புது பொலிவாக இருக்கும். அது நம்ம பண்ணுற பொருட்களாலையா இல்லை அந்த அம்பாலை வந்து நம்ம உயிரோட்டமாக பார்க்குறதாலையா என்ன காரணம்னு தெரியாது, அவ்வளோ நேர்த்தியாக அழகாக இருக்கும். எனக்கு பொதுவாகவே அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் விக்கிரகங்கள், சுவாமி விக்கிரகங்கள் அலங்காரம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம். நிறைய வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், நம்ம கையால் இறைவனை அலங்காரம் செய்கிறது அப்படிங்கிறது தான் நான் பெற்ற பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு இந்த ரெடிமேடு வஸ்திரமெல்லாம் சாத்த பிடிக்காது. அம்பாளுக்கு என்னுடைய கையால் அவங்கள வந்து அலங்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு பிங்க் வந்து பிங்க் வஸ்திரம் வந்து சாத்தியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக வஸ்திரம் சாத்துறதை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வஸ்திரம் வந்து சாத்தலாம், அழகாக இருக்கும். இன்றைக்கி வந்து அதே மாதிரி தான் நான் வஸ்திரம் வந்து மாற்றிருக்கேன். இது வந்து மூணாவது டைப். நான் ஆல்ரெடி ரெண்டு டைப் வந்து நான் கொடுத்துருக்கேன் எப்படி வஸ்திரம் சாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மூணாவது டைப் வந்து கொடுத்துருக்கேன். அந்த பஞ்சமி பூஜையில் வந்து இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக பெரிய ஆடை வச்சு நான் அலங்காரம் பண்ணியிருப்பேன். அதை ஷார்ட்ஸ் வீடியோலையும் கொடுத்துருக்கேன், லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஈவினிங் ஒரு செவன் ஓ கிளாக் ஆஃப்டர் வந்து வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டு வீடியோவும் சேம் டைமில் போடுற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நேத்திக்கு வந்து வீடியோ கொடுக்க முடியல, நேத்திக்கு வந்து கோவிலுக்கு போயிருந்ததால் டைமே இல்லை. ஸோ அதனால் அந்த வீடியோவும் சேர்த்து இன்றைக்கி கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பஞ்சமி வீடியோவில் வந்து அம்பாள் அவ்வளோ அழகாக இருப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. மஞ்சள் நிற வஸ்திரம் வந்து அந்த இதுக்கு வந்து நான் சாத்தியிருப்பேன். அம்பாள் வந்து ரொம்ப அழகாக ரெடி ஆகிட்டாங்க. உங்களுக்கு இந்த அலங்காரம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much. Bye.